கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி அபிராமி எங்கள் ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு பரிபூரணமாக 16 செல்வத்தையும் கொடுப்பார். திக்குமுக்காடி கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் என்ன செயல் செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும், என்ன நம்மளுடைய பிளானிங்கை மாத்தினா வெற்றி கிடைக்கும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும் சார், நான் ஏதாவது ஒண்ணு செஞ்சு சக்சஸ் ஆகணும் சார், என்ன பண்றதுன்னு கொஞ்சம் குழம்பி இருக்கிறான் சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு. ஏன்னா இன் டுடே கடவுள் என்ன கணக்கு போடுறாருன்னு தெரிஞ்சுக்கணும். கடவுள் போடுற கணக்கை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளால எதையும் ஃபேஸ் பண்ண முடியும். நாம தான் கணக்கு போடுறோமே, அதை கடவுள் அக்செப்ட் பண்ணிப்பாருன்னு நினைச்சிடாதீங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், நாம எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்தாலும் இறைவனிடத்திலே தோற்று போவோம். ஆமா, இறைவன்னா என்ன? நம்ம நம்பிக்கையை முழுமையாக நம்ப மாட்டோம். நம்ம முதல்ல நம்மளை நம்பணும், நாம வைக்கிற நம்பிக்கையை முழுமையா நம்பணும். அப்பதான் இறைவன் நம்மளை காப்பாற்றுவார். எல்லாருக்குமே வாழ்க்கையில என்ன ஆகும்னா, ஒரு கட்டம் ஒரு அடி தள்ளி போகும்போது நாம வச்ச நம்பிக்கையை நம்ம திருப்பி ஒரு ரப்பரால அழிச்சிருவோம். அழிச்சிட்டு திருப்பி அதுக்கே யோசிப்போம், கரெக்டா தான் போறோமா, சரியா தான் செய்யறோமா அப்படின்னு. சுக்கிர பகவானை ஆட்சிநாதனாக கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த சுக்கிரன் ஆட்சினா என்னங்க? கண்டிப்பா ஒன்னே சொல்றேன், சந்தோஷத்துக்கு பஞ்சம் வராது, மகிழ்ச்சி நிறைய இருக்கும். கையில காசு இருக்கோ இல்லையோ, மகிழ்ச்சியை நாம எப்படியோ வர வச்சிருவோம். 10 பேருக்கு உதவி செய்யணுங்கிற ஆசை இருக்கும், அன்னதானம் போடணுங்கிற எண்ணம் இருக்கும், மற்றவங்களை மகிழ வைக்கணுங்கிற சந்தோஷம் இருக்கும், ஒரு பிரிஸ்கா பேசணுங்கிற எண்ணம் இருக்கும். இது எல்லாம் ரிஷபத்துடைய பெரிய பலம். இப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா, எதை எடுத்தாலும் கன்னத்துல கை வச்சுக்கிட்டு கப்பல் கவுந்த மாதிரி உட்கார்ந்து இருக்கிற எண்ணம் ரிஷபத்துக்கு வராது. இப்படி வச்சிருக்கிற கைய ரிஷபராசிக்காரவங்க இப்படி யோசிக்கணும், இப்படிதான் யோசிப்பீங்க. எப்படி இந்த இடத்த தட்டுறது? இப்படி வச்சிருக்கிறவங்க கிடையாது. இப்படி வச்சிருக்கிறவங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அர்த்தம். கப்பல் கவுந்துருச்சு அப்படின்னு கன்னத்துல கை வைக்கிறது இல்லை, ஏதோ ஒரு வழி இருக்கு, ஏதோ ஒரு வழி இருக்கு, ஏதோ ஒரு வழி இருக்கு அப்படின்னு இப்படி தட்ட ஆரம்பிச்சீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு தெய்வம் போடுற கணக்கு சரியா தெரிய வரும். இவ்வளவுதான் கடவுளுடைய கணக்கை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இந்த உலகத்துல அவனை தாண்டி ஒன்றும் இல்லை, அவன் மட்டும்தான். அவன் எங்க சார் இருக்கான்? கூப்பிடுங்க சார், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சில பேர் சொல்லுவாங்க, நீ வைக்கிற நம்பிக்கையை தான் ஐயா கடவுள், நீ வைக்கிற நம்பிக்கை தான் கடவுள். நாம எது மேல நம்பிக்கை அதிகமா வைக்கிறோமோ அதுதான் கடவுள். நீங்க வேணா பாருங்க, ஒரு உறவு மேல நம்பிக்கை அதிகமா வைப்போம், முழுமையா வைப்போம், அந்த உறவு நம்மளை ஏமாத்திரும். பார்த்திருக்கீங்களா? ஏமாத்திட்டேங்கிறதுக்காக நம்பிக்கையை குறைச்சிடக்கூடாது. இப்பதான் அதிகமா நம்பிக்கை வைக்கணும். இது என்னங்க வித்தியாசமா இருக்கு? ஆமா, ஏமாத்தினது நம்ம வச்ச நம்பிக்கையை ஏமாத்தல, அவன் நேரம், அவனுடைய நேரம். நீங்க அந்த நம்பிக்கையை மீண்டும் கான்பிடென்ட் ஆக்கும்போது மீண்டும் அவன் உங்க நம்பிக்கையை கண்டிப்பாக காப்பாற்றுவான். அவன் நேரம். அப்ப நம்பிக்கையை நீங்க இன்னும் அதிகப்படுத்தும் போது நீங்க பிசினஸ்ல டவுன் ஆனாலும் திருப்பி முன்னுக்கு வந்துருவீங்க. ஒரு விஷயம் உங்க வீட்டுல காரியங்கள் நடக்காம தடைப்பட்டாலும் மீண்டும் அந்த காரியங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே அப் டவுன் மாதிரி டவுன் வரும். அந்த இடத்துலதான் நம்பிக்கை அதிகமா தேவை. இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சிங்கிறதுனால சுக சந்தோஷத்தை கண்டிப்பாக ஒளிவு மறைவு இல்லாம கடவுள் கொடுப்பார். நீங்க ஏதாவது ஆசைப்படுங்க, ஆசைப்படுறத நீங்க எந்த பகுதியில, எந்த சூழ்நிலையில, எந்த தகுதியில இன்னைக்கு நீங்க இருந்தாலும் அதுல இருந்து ஒரு படி முன்னேற்றத்தை இன் டுடே கணக்குப்படி தெய்வ கணக்கு உங்களை உயர்த்தும். தெய்வ கணக்கு இப்ப நம்ம இந்த பிரபஞ்சத்தை ரீதியா இப்ப உங்கள்கிட்ட பேசுறோம். இந்த பிரசன்னம் உங்களை உயர்த்தும். இந்த பதிவை பார்க்கிற உங்களோட வாழ்க்கை உயரும். நீங்க நம்புங்க. இதான் தெய்வத்தின் கணக்கு. யாரையும் நம்பாத, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, யாரையும் நம்பாதீங்க. இதை கான்பிடண்டா வச்சுக்கோங்க. உங்க தைரியம் தான் உங்களுடைய அழகு. ரிஷபராசிக்காரர்கள் பல நேரங்களில் ஊமையாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் காது கேட்காதவர்களாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் கண்ணு தெரியாதவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா சூழ்நிலைகளுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா ரிஷபத்திற்கு கெட்ட பேர் தான் வரும். சூழ்நிலைகளுக்கு பதில் சொல்லக்கூடாது. இதை முதல்ல கான்பிடண்டா வச்சுக்கிங்க. சந்திர பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்றிருப்பார். சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் உச்சம். மூலக்காரர்கள், மூலக்காரவங்க என்ன பண்ணணும்? மூலையில போய் உட்கார்றதா? கிடையாது. முடங்கி இருப்பதா? கிடையாது. அப்ப மூலக்காரர்கள் என்ன பண்ணணும்? எந்த நேரத்துல எப்ப பேசணுமோ அப்பதான் பேசணும். சமயோஜித புத்தின்னு அதுக்கு பேர். சந்திரனே உச்சம் பெற்றிருக்கிறான். பௌர்ணமி அன்னைக்கு நமக்கு ஒரு பிரகாசம் கிடைக்கும். பெரியவர்களை பார்த்தா ஒரு பெரிய மரியாதை கிடைக்கும்.
மதிப்பு மிக்கவர்களை பார்த்தா இன்னும் மரியாதை கூடுதலாக்கணும்னு நினப்பு வரும். ஒரு பகையை கூட நாம் நட்பாக மாத்துறதுக்கு எண்ணம் உருவாகும். இதெல்லாம் ரிஷபத்தோடைய பெரிய மகிமை. ஏன்னா சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிற ராசி. ஒரு ஒரு கரெக்டா ஸ்கெட்ச் போட்டு அந்த சதுரங்க விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சதுரங்க விளையாட்டை தனக்கு சாதகமாக விளையாட வைப்பவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இப்படிப்பட்டவங்க நீங்க இன்னைக்கு உங்களுக்கு எப்படி டைம் இருக்கு தெரியுமா? இதை தான் தெய்வம் கணக்கு போட்டு சொல்லுது, இது உனக்கான ஆட்டம், இந்த சதுரங்க ஆட்டத்துல நீ இப்ப சக்சஸ் ஆக முடியும் ராஜா, இது நீ இப்ப சக்சஸ் ஆக முடியும். நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அனைவரையும் அணைத்துக்கொள். எப்படி? எல்லாரையும் அணைச்சுக்கணும், விட்டுடக்கூடாது. இந்த புளி மூட்டைன்னு சொல்லுவாங்க, நெல்லிக்காய் மூட்டைன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் கவனிச்சிருப்பீங்க பழைய கால பழமொழிகள். என்னைக்கு நெல்லிக்காய் மூட்டை மாதிரி இருக்கக்கூடாதான் இந்த ரிஷபராசிக்காரர்கள், புளி மூட்டை மாதிரி இருக்கணும். புளி ஒண்ணுக்கு ஒண்ணு பிணைஞ்சு இருக்கும், தேவையோ தேவையில்லையோ அதை கிட்டக்கே வச்சுக்கணும். இன்னைக்கு அதை யூஸ் பண்ணாத மாதிரி தெரியும், இன்னைக்கு அதனால உதவி இல்லாத மாதிரி தெரியும். ரிஷபராசிக்காரர்கள் நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நான் அதான் சொன்னேன், இப்படி வைக்கிற ஆளு நீங்க இல்ல, இப்படி வைக்கிற ஆளு, இப்படி தட்டுற ஆளு. அப்ப என்னன்னா, இன்னைக்கு ஒரு விஷயம் யூஸ் இல்லாம இருக்கும், அதை தூக்கி போட்டுறக்கூடாது. அனைவரையும் அணைத்துக் கொள்ள வேண்டும். இது முதல் செய்தி. இதான் தெய்வத்தோட கணக்கு. இன்னைக்கு தெய்வம் உங்களுக்கு கொடுக்கிற சர்ப்ரைஸ் இதுதான். எல்லாரையும் அணைச்சுக்கோ, நீ நல்லா இருப்ப, எவனாலே உனக்கு ஒரு உதவி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஓட்ட சைக்கிளும் ஓட்ட போட்டும் உதவாது, ஒரு நாளும் உதவாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஓட்ட சைக்கிள் ஓட்ட போட்டு ஒரு நாளும் உதவாது அப்படின்னு. அப்படி நினைச்சு ஒரு ஓட்ட சைக்கிளையும் ஓட்ட போட்டையும் ஒரு நாளும் உதவாதுன்னு நினைச்சு தூக்கி எறிஞ்சிடக்கூடாது. அதை தூரத்துல வச்சிருக்கணும். நல்லா கவனிங்க, சிம்பிள் மேட்ரு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு தெய்வம் சொல்ற கணக்கு அதுதான். உன்கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை உதவாதுன்னு நினைச்சு தூக்கி போட்டுறாத, அதை தூரத்துல வை, அது ஒரு நாள் உனக்கு உதவி செய்யும். அந்த ஓட்ட சைக்கிள் உதவி செய்யும், அந்த ஓட்ட போட்டு உதவி செய்யும், கலைப்பொருட்கள் கண்காட்சிக்காவது அது உதவி செய்யும். அதனால உனக்கு சில்லறை கொட்டும், சில்லறை கொட்டும், உன் ஆசை நிறைவேறும், உன் மூல கணக்கு சரியா இருக்கும். இதுதான் தெய்வத்தின் கணக்கு.
இதுதான் தெய்வத்தின் கணக்கு. இந்த நேரத்துல பார்த்து உங்கள்கிட்ட வருவாங்க ரிஷபராசிக்காரர்கள். இன் டுடேல கவனிச்சிங்க, நல்ல இடம் வச்சிருப்பீங்க, ஒண்ணுக்கு போறாது வா அந்த இடத்த எனக்கு கொடுத்துரு அப்படின்னுவான். கூடாது, கொடுக்காதீங்க. சில பேர் இந்த இடத்துல இடத்த வாங்கன்னுவான், ரேட்டு ஏறிக்கிட்டு இருக்குன்னுவான். பாத்துங்க, உங்களை இப்போ மூல செலவு பண்ணுவாங்க, ஒத்துக்காதீங்க. அதுக்குதான் நான் சொல்றேன், இவ்வளவு இப்ப பேசுறதுதான். எதையும் தூரத்தில் வைங்க, தேவைப்படும். உங்களை மூல செலவை பண்றதுக்கு விட்டுடாதீங்க. இதுதான் தெய்வத்தின் கணக்கு. தெய்வம் இப்ப உங்கள்கிட்ட சொல்றது அதுதான். எதுக்கு வெயிட்டிங், ஐ ஆம் வெயிட்டிங் அப்படிங்கிறாங்கல்ல, அது மாதிரிதான் கதாநாயகர்கள் படத்துல சொன்னா நம்ம எல்லாம் சிரிக்கிறோம், சந்தோஷப்படுறோம், கைத்தட்டுறோம். இன்னைக்கு ரிஷபராசிக்காரர்கள் நீங்க தான் கதாநாயகர்கள். நீங்க இப்ப வெயிட்டிங்ல இருங்க, உங்களுக்கான சக்சஸ்ஃபுல் டைம் கடவுள் கொடுக்கிறார். இது தெய்வத்தின் கணக்கு. நீங்க சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் உங்களுக்கு சரியான நேரத்தில் உதவி செய்ய போறார். ஓட்ட சைக்கிளையும் ஓட்ட போட்டையும் ஒரு நாளும் உதவாதுன்னு தூக்கி எறிஞ்சிடாதீங்க, தூரத்துல வச்சிருங்க, அது உதவி செய்ய போகுது. எல்லாரையும் அணைச்சுக்குங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.